ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் தமிழ் ஸ்டோரி பாக்ஸ் பேரடைஸ்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் அற்புதமான கதைகள். அது எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் அருமையான கதைகளை கேட்க போகிறோம். அமானுஷ்ய சிறுகதைகள் நான்கு கதைகள் கேட்க போகிறோம். யார் அவள், காலிங் பெல், நாங்கள் வாழ்ந்த வீடு, மற்றொரு இளம் ஜோடி. இந்த நான்கு கதைகளையுமே எழுதினவங்க எழுத்தாளர் dennis jegan அவர்கள். கேட்கலாமா? முதல் கதை, யார் அவள்? கூட்டமாக இருக்கும் இடங்களை நான் அடியோடு வெறுப்பவன். என் பெயர் திவாகர். நான் ஒரு மிகப்பெரிய வங்கி நிறுவனத்தில் கலெக்ஷன் டிபார்ட்மெண்டில் வேலை செய்து கொண்டிருந்தேன். கலெக்ஷனுக்காக நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏற்படும். வேலைக்கு போகும் இடத்திலும் மரியாதை இருக்காது, வேலை செய்யும் இடத்திலும் மரியாதை இருக்காது. இப்போது கூட பணம் கட்ட தவறிய ஒரு நபரிடம் கலெக்ஷன் செய்வதற்காக புறநகரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு அட்ரஸை விசாரித்துக் கொண்டு என் வண்டியில் சென்று கொண்டிருந்தேன். இதை வாங்கி மொத்தமாக ஏடிஎம்மில் போட்டுவிட்டு பைக்கை ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுவிட்டு நான் மறுபடியும் எலக்ட்ரிக் ட்ரெயின் பிடித்து என் வீடு செல்வதற்கு இன்னும் இரண்டு மணி நேரம் ஆகும். இப்போது மணி இரவு எட்டு. எப்படியோ விசாரித்து அந்த அடுக்குமாடி கட்டிடத்தை கண்டுபிடித்து வெளியே உட்கார்ந்திருந்த வாட்ச்மேனிடம் அந்த அட்ரஸை விசாரித்தேன். அவர் என்னை மேலும் கீழுமாக பார்த்துவிட்டு வழிகாட்டினார். பார்த்த உடனே தெரிந்தது, புதிதாகத்தான் கட்டியிருக்கிறார்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டை. சொற்பமான எண்ணிக்கையில்தான் மக்கள் அந்த குடியிருப்பில் இருந்தது தெரிந்தது. லைட் எரிந்த அப்பார்ட்மெண்ட் எண்ணிக்கையை வைத்து கவனித்தேன். நான் குடியிருப்புக்குள் சென்றபோது ஒன்று இரண்டு பேர்தான் தெரிந்தாலும் அவர்கள் முகத்தில் பண செழிப்பு தெரிந்தது. உள்ளே இருப்பவனிடம் வசூலிக்காமல் விடக்கூடாது என்று நினைத்து கொண்டு பில்டிங்குக்குள் நுழைந்தேன். உள்ளே சென்று லிப்டுக்காக காத்திருந்தேன். லிப்டுக்கு ஒரு பெரிய கூட்டமே நின்று கொண்டிருந்தது. எனக்கோ கூட்டம் என்றாலே அலர்ஜி. வெளியே ஒன்று இரண்டு பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் உள்ளே எங்கிருந்து இவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது என்று தெரியவில்லையே. ஒரு வயதான பெண்மணியும் அவரது கணவரும், பள்ளிக்கூடத்தில் படிக்கும் இரண்டு குழந்தைகள், இளைஞன் ஒருவன், கோட்டு சூட் அணிந்த நபர், நர்ஸ் ஒருவர், கை குழந்தையுடன் ஒரு அம்மா மற்றும் என் வயதை ஒத்த மற்றொருவர். ஒருவர் முகத்திலும் சிரிப்பு இல்லை. அனைவரின் முகத்திலும் கால் கிலோ களைப்பும் அரை கிலோ அசதியும் தெரிந்தது. லிப்ட் வந்ததும் நாங்கள் அனைவரும் உள்ளே நுழைந்தோம். கதவுகள் மூடப்படும் நேரத்தில் வெள்ளை உடை அணிந்த அழகான பெண்ணொருத்தி அவர்களை அவசரமாக கடந்து லிப்டுக்குள் ஓடி வந்து உள்ளே நுழைந்து கொண்டாள். யார் இவள்? எல்லோரும் அவளை பார்த்தார்கள். பளிச்சென்று சிரித்தாள்.
வெயிட் பஸ்ஸர் சத்தமிட்டது. சரி, அதுவும் அர்த்தமுள்ளதாகத்தான் தெரிந்தது. இந்த லிப்டுக்கு ஒன்பது பேர் மட்டும்தான் வரம்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதி ஒட்டி வைக்கப்பட்டிருந்தது அங்கே. யாராவது ஒருவர் இப்போது வெளியேற வேண்டும். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அனைவரும் களைப்பாகவும் சோர்வாகவும் தெரிந்தார்கள். அவர்களை பார்க்கவே எனக்கு பாவமாக இருந்தது. கடைசியாக ஓடி வந்து உள்ளே நுழைந்த பெண் கொஞ்சம் வெட்கப்பட்டு சிரித்து வெளியே போக முயற்சித்தாள். ஆனால் அதற்குள் நான் சிரித்துக்கொண்டே லிப்டை விட்டு வெளியேறினேன். கதவுகள் மூடப்படும் போது அவள் நன்றி பெருக்குடன் சிரிப்பதை பார்த்தேன். தெற்றுப்பல் தெரியும் வசீகரமான சிரிப்பு, சீரான முகம், அழகான கண்கள். மேலே சென்ற லிப்ட் கீழே இறங்கி வர தாமதமாகிக் கொண்டிருந்தது. சலித்து கொண்டே நான் படிக்கட்டு வழியாக சென்று பார்க்க வந்த நபரை பார்த்து அவனிடம் முடிந்தவரை வசூலித்துவிட்டு ஐந்தே நிமிடங்களில் திரும்பிவிட்டேன். மிகவும் சந்தோஷமாக இருந்தது எனக்கு. வந்த காரியம் சீக்கிரம் முடிந்து விட்டதே. மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வண்டியை விட்டுவிட்டு ட்ரெயினில் ஏறி என் வீடு வந்து சேர இரண்டரை மணி நேரத்திற்கும் மேல் ஆனது. அம்மா இரவு உணவு பரிமாறினாள். டிவியை ஆன் செய்தேன். ஒவ்வொரு சேனலாக திருப்பிக் கொண்டிருந்த பொழுது ஒரு நியூஸ் சேனலில் புறநகர் அடுக்குமாடி குடியிருப்பின் லிப்டில் கண்டெடுக்கப்பட்ட இளம் பிணம் என்று தெற்றுப்பல் தெரிய சிரித்தபடி இருக்கும் அவள் போட்டோவை காண்பித்தார்கள். நான் அதிர்ந்து போனேன். யார் அவள் சிறுகதை முற்றும். அடுத்த சிறுகதை காலிங் பெல். நகரின் அமைதியான ஒரு பகுதியில் இருக்கும் அப்பார்ட்மெண்டின் ஏழாவது மாடி. அதில் ஒரு பிளாட்டில் டோர்ல காலிங் பெல் எதற்காக பயன்படுத்துறாங்கப்பா என்று கேட்டாள் சிவாவின் ஆறு வயது மகள் அனு. அதற்கு சிவா சொன்னான், அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால காலிங் பெல் அழுத்தி பர்மிஷன் வாங்கிட்டு போறது தாமா மேனர்ஸ் என்றான். மேலும் அவனே தொடர்ந்து சொன்னான், நீயும் அடுத்தவங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னால காலிங் பெல்ல பிரஸ் பண்ணிக்கணுமா, அது உன்னோட உயரத்துக்கு எட்டாதுல்ல, அப்போ இப்போதைக்கு கதவை தட்டிக்கிட்டு தான் நீ உள்ள போகணும். என்ன அனு என்றான் அவன். சற்று நேரம் யோசித்த அனு பின்னர் மாடி ஜன்னலை காண்பித்து, இந்த ஜன்னலுக்கு ஒரு காலிங் பெல் மாட்டுங்கப்பா, நைட்டு ஜன்னல் வழியா பறந்து வர்ற பொண்ணு தினமும் பர்மிஷன் கேட்காம வந்து என்னோட தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றாங்க, அவங்களுக்கு மேனஸே தெரியல என்று அனு சொன்னதும் ஜன்னலை திரும்பி பார்த்த சிவா திடுக்கிட்டு போய் நின்றான். காலிங் பெல் சிறுகதை முற்றும்.
அடுத்த கதை, நாங்கள் வாழ்ந்த வீடு. தாத்தா காலத்தில் கட்டிய வீடு, என் தாய் தந்தை வாழ்ந்த வீடு, நானும் என் தம்பி தங்கைகளும் ஓடி விளையாண்ட வீடு. எத்தனை எத்தனை மகிழ்ச்சிகள், எத்தனை எத்தனை சோகங்கள். நாங்கள் வீட்டை விட்டு வெளியேறி பத்து வருடங்களுக்கு மேலிருக்கும். இரண்டு வருடத்திற்கு முன்னால் அப்பாவும் அம்மாவும் இறந்த பிறகு வீட்டை என் பங்காளி ராமநாதனுக்கு விற்றுவிட்டு தொகையை நாங்கள் பிரித்து கொண்டோம். எப்போது அந்த பக்கமாக போனாலும் நாங்கள் சிறு வயதில் வாழ்ந்த வீட்டை கண்களில் நீர் தழும்ப பார்ப்பேன். பின்புலத்தில் என் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா எல்லோரும் வந்து வந்து போவார்கள். வீட்டின் பக்கவாட்டில் காம்பவுண்டு சுவர் அருகே செவ்வரளி மரத்தை சுற்றி பூத்திருந்த அந்தி சிவப்பிலான பூக்கள் என்னை பார்த்து சிரிக்கும். இன்றைக்கு அந்த வீட்டு பக்கமாக போகும்போது ஏனோ அப்பா அம்மாவின் ஞாபகம் அதிகமாக இருந்தது எனக்கு. சாலையோர டியூப் லைட்டுகள் தவணை முறையில் வெளிச்சத்தை பரப்பிக் கொண்டிருந்தன. வீட்டிற்குள் சென்று பார்க்கலாமா என்று தோன்றியது. இரவு பத்து மணி ஆகிவிட்டது. இதற்கு மேல் கதவை தட்டினால் என்ன நினைப்பார்களோ என்று ஒரு நொடி யோசித்தேன். நம்ம பங்காளிதானே, அவனோட வீடுதானே, ஒன்றும் நினைத்து கொள்ள மாட்டான் என்ற தைரியத்தில் கதவை தட்டினேன். கதவை திறந்த அவன் மனைவி என்னை பார்த்ததும் வாயில் கை வைத்து வீல் என்று அலறி மயங்கி கீழே சரிந்தாள். என்னாச்சு என்று பார்ப்பதற்காக ஓடி வந்த ராமநாதன் என்னை பார்த்ததும் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் படார் என்று கதவை மூஞ்சியில் அடிக்குமாறு சாத்தினான். அவன் முகத்தில் பயமும் இருந்தது. வாழ்ந்த வீட்டை கூட பார்க்க விடமாட்டேன் என்கிறார்களே என்ற வருத்தத்துடன் திரும்பி பார்க்காமல் நான் காற்றில் கரைந்தேன். நாங்கள் வாழ்ந்த வீடு சிறுகதை முற்றும். அடுத்த சிறுகதை மற்றொரு இளம் ஜோடி. அடுத்தது இன்னும் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, புருஷன் பொண்டாட்டி போல இருக்கு. அப்பொழுதுதான் சாப்பிட உட்கார்ந்த கேசவன் சலித்துக் கொண்டே கை கழுவி விட்டு எழுந்தான். எல்லா டேபிள்களும் நிரம்பி இருந்தன. அவர்களுக்கு உடனே ஒரு டேபிளை தயார் செய்ய விரைந்தான். அவர்களை காக்க வைத்தால் திட்டு விழும். வீக்கெண்டுனா எப்போதும் மிகவும் பிஸியா தான் இருக்கும். எல்லா டேபிளும் ஃபுல்லாயிரும். புதுசா தானே வேலைக்கு சேர்ந்திருக்க, போக போக தெரிஞ்சுக்குவ என்று கூட பணிபுரியும் குமார் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ச்சே, அதுக்காக இப்படியா சாப்பிடக்கூட விட மாட்டாங்களா? கேசவன் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்தான். எல்லாமே புதிதாக இருந்தது. போக போக பழகிக்கொள்ளத்தான் வேண்டும். கார் விபத்துக்கள், சூசைடுகள், கொலைகள், அளவுக்கு அதிகமான சாவுகள். வீக்கெண்டு தான் எப்பொழுதுமே மார்ச்சுவரியில மிக மோசமான ஷிப்ட் என்று புதிதாக கார் ஆக்சிடென்டில் இறந்து போன இளம் ஜோடியின் உடலை பார்த்து கொண்டே மார்ச்சுவரி டேபிளை துடைத்துக் கொண்டிருந்தான் கேசவன். அமானுஷ்ய சிறுகதைகள் நான்கு கதைகள் கேட்டிருக்கோம். இந்த கதைகளை பத்தி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.